Peacemakers of Christo.
நீ வாழ்க்கையில் கற்றுக்கொண்டது ஒன்று, செயல்படுவது இன்னொன்று. யோவான் சுவிசேஷம் 8வது அதிகாரம் 26வது வசனத்துல, உங்களை பற்றி பேசுவதற்கும் தீர்ப்பிடுவதற்கும் பல உண்டு, ஆனால் என்னை அனுப்பியவர் உண்மையானவர், நானும் அவரிடமிருந்து கேட்டவற்றையே உலகுக்கு எடுத்துரைக்கிறேன். ஜெபிப்போம். என் அன்பு நேசரே, கர்த்தாவாகிய கர்த்தாவே, ராஜாதி ராஜாவே, உம்மை ஆராதிக்கிறோம், போற்றுகிறோம், புகழ்கிறோம் சுவாமி. ஏசப்பா, எங்களை முழுவதுமாக அறிந்தவர் நீர் ஆண்டவரே. எந்த ஒரு பாவ நிலையில் நாங்கள் இருக்கிறோம் என்பதை அறிந்தவர் ஆண்டவரே. ஏசப்பா, வயதாகி மரித்த எத்தனையோ பிள்ளைகளுக்காகவும் ஆண்டவரே, இளம் வயதிலே மரித்த எல்லா பிள்ளைகளுக்காகவும் உம்மிடம் இறைஞ்சி ஓடோடி வருகிறோம் சுவாமி. என் தெய்வ பிதாவே, அப்பா, ராஜாதி ராஜாவே, எத்தனையோ வயதானவர்கள் ஐயா இன்று படுத்த படுக்கையில இருந்து கொண்டு, ஐயோ நான் செய்தேன், பாவங்கள் செய்தேன், பல பாவங்கள் செய்தேன், நான் இந்த உலகத்திலே செய்யாத பாவங்களே இல்லை என்று மனம் வருந்தி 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 மரித்து போனவர்கள் ஏராளம் சுவாமி. அப்பா, பாவத்தை நினைத்து அதை பற்றி வருந்தாமலேயே மரித்த இளம் பிள்ளைகள் ஏராளம் சுவாமி. இயேசு ராஜாவே, என் தெய்வ கர்த்தாவே, அப்பா, ஒருவன் தன்னுடைய பாவ நிலையை உணர்ந்தவன், இன்னொருவன் உணராதவன் ஆண்டவரே. அப்பா, இருவரும் உம்மிடம் ஓடோடி வந்திருக்கிறார்கள் சுவாமி. ஐயோ தெய்வமே, இன்றைய நாளிலே நாங்கள் பாவம் செஞ்சோம்ப்பா ஆண்டவரே, என் பாவங்களை மன்னியுங்கள் என்று ஆண்டவரே கதறி அழுகிற ஆத்துமாக்கள் ஏராளம் ஏராளம் சுவாமி. ஏசப்பா, தகாத வாழ்க்கை வாழ்ந்து விட்டோம், பொய்யான வாழ்க்கை வாழ்ந்து விட்டோம், ஏமாற்றி வாழ்ந்து விட்டோம், துரோகம் செய்து வாழ்ந்து விட்டோம் ஆண்டவரே, அண்ணன் தம்பிக அக்கா தங்கைகளுக்கு எதிராக வாழ்ந்து விட்டோம், ஏமாற்றி வாழ்ந்து விட்டோம் ஆண்டவரே, விபச்சாரத்தில் வாழ்ந்து விட்டோம், அதிகாரத்தில் வாழ்ந்து விட்டோம், ஆணவத்தில் வாழ்ந்து விட்டோம். ஐயோ தெய்வமே, எங்களை மன்னிங்க என்று மடிப்பிச்சை கேட்கிற ஆத்துமாக்கள் ஏராளம் ஏராளம் சுவாமி. ஏசப்பா ஆண்டவரே, இன்றைய நாளிலே உன்னிடம் ஓடோடி இறைஞ்சி வேண்டுகிற எல்லா பிள்ளைகளையும் உன் பாதம் சமர்ப்பிக்கிறோம். கல்லறையிலே அடக்கப்பட்ட எல்லா பிள்ளைகளையும் ஆணாக பெண்ணாக வாழ்ந்து மரித்த எல்லா பிள்ளைகளையும் உன் பாதம் சமர்ப்பிக்கிறோம் ஆண்டவரே. ஏசப்பா, அவர்கள் பாவங்களை எல்லாம் நீர் அறிந்தவர் ஆண்டவரே. அதற்கு மேலாக நீர் ஆண்டவரே கருணை கொள்ளுகிற தேவன் ஐயா, பாசம் கொள்ளுகிற தேவன் ஆண்டவரே. ஏசப்பா, நீ தீமையை வெறுக்கிறவர் தான் ஆண்டவரே, ஆனால் உன் பிள்ளைகளை அன்பு செய்கிற தேவன் நீர் ஆண்டவரே. ஏசப்பா, இன்றைய நாளிலே ஆண்டவரே இந்த பூமியிலே கல்லறையிலே அடக்கப்பட எல்லா பிள்ளைகளையும் நீர்தாமே விடுதலை கொடுத்து அவர்களை வான் வீட்டிற்கு அழைத்து செல்லும்படியா ஜெபிக்கிறோம் ஐயா. ஆண்டவரே, உணர்ந்து மன்னிப்பு கேட்கிறவனுக்கு மன்னிப்பை கொடுங்கள் என்று கூறியவரே இயேசுவே, 7 முறை அல்ல 77 முறை என்று சொன்னீரே ஆண்டவரே. அவர்கள் பாவங்களை எல்லாம் மன்னிங்க ஐயா. அவர்களை வான் வீட்டுக்குள்ளாய் சேர்த்து கொள்ளுங்க ஆண்டவரே. அப்பா, உத்தரிக்கிற ஸ்தலத்துல இருக்கிற எல்லா ஆத்துமாக்களையும் உன் பாதத்திலே சமர்ப்பிக்கிறோம் ஐயா. பாவ மன்னிப்பை கொடுத்தருளோம் ஆண்டவரே. பரலோக பிதாவே, அவர்கள் மீது மனமிறங்க ஜெபிக்கிறோம் ஐயா. இயேசுவே, மனுஷனாக உடலை வைத்துக் கொண்டு ஆண்டவரே பலகீனத்திலே விழுந்தவன் ஏராளம் ஐயா. அவர்கள் பாவங்கள் எல்லாம் மன்னிங்க ஐயா. இயேசுவே, எல்லா பிள்ளைகளுக்கும் விடுதலையை கொடுங்க ஆண்டவரே. இயேசுவே, யுத்தத்திலே போரிலே மரித்த எல்லா ஆத்துமாக்களையும் உமக்கு சமர்ப்பிக்கிறோம் ஐயா. இயேசுவே, கடலிலே ஆண்டவரே, நெருப்பிலே ஆண்டவரே, வெள்ளத்திலே தண்ணியிலே மரித்த எல்லா பிள்ளைகளையும் உமக்கு சமர்ப்பிக்கிறோம் ஏசப்பா. தெய்வ கர்த்தாவே, அந்த பிள்ளைகள் மீது மனமிறங்கி அந்த ஆத்துமாக்கள் எல்லாம் உம்முடைய பரலோக வீட்டுக்குள்ளாய் சேர்த்துக் கொள்ளும்படியா ஜெபித்து அருமையான பிள்ளைகளை உம்முடைய பரிசுத்தமான கல்வாரி பாதத்திலே சமர்ப்பித்து ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். சிலுவை ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்வோம். தந்தை ஆசீர்வாதத்தின் திருசிலுவை. திருசிலுவை உனக்கும் உன் குடும்பத்திற்கும் வெளிச்சமாயிருக்கிறது. நரக சர்ப்பம் உனக்கு அதிபதியாக வேண்டாம். சாத்தானே அப்பாலே போ. அபத்தங்களை பிள்ளைகளுக்கு போதிக்காதே. நீ கொடுப்பது தீது, நீயே அந்த நஞ்சை உட்கொள். திவ்ய நற்கருணை ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்வோம். எல்லாம் அல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் ஆசீர்வதித்து வழி நடத்தி காத்தருள்வாராக.
ஆமென், ஆமென், ஆமென். தெய்வ பிள்ளைகளே, ஒவ்வொரு நாளும் மதியம் 3 மணியிலிருந்து 5 மணி வரைக்கும் ஒவ்வொரு பிள்ளைகளுடைய கருத்துக்களையும் உங்களுடைய கண்ணீர்களையும் இறையிறக்கத்து நற்கருணை ஆராதனையிலும் ஜெபமாலையிலும் நவநாளிலும் நேர்த்தி திருப்பலியிலும் உங்களுடைய விண்ணப்பங்களை அர்ப்பணித்து ஜெபித்துக் கொண்டிருக்கிறோம். உங்களுடைய விண்ணப்பங்களை கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கோ இல்லை லைவ் சாட் மூலியமாக கூட நீங்கள் அனுப்பலாம், தயங்காமல் அனுப்பலாம் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம். தெய்வ பிள்ளைகளே, ஒருவேளை உங்களுடைய கருத்துக்கள் பெரிய கருத்துக்களாக கஷ்டமான சூழ்நிலைகளில் இருந்தால் தயவு செய்து நேர்த்தி திருப்பலியை அர்ப்பணியுங்கள். 1, 3, 5, 7, 9, 12, 30, 33, 77 என்று நீங்கள் உங்கள் கருத்துக்களுக்கு தகுந்தாப்புல நீங்க கடவுள்கிட்ட நேர்த்தி திருப்பலியை அர்ப்பணிக்கலாம். அதனால நேர்த்தி திருப்பலியிலே பயங்கர வல்லமைகள் இருக்கிறது. ஒரே குருவானவர் 2 மணி நேரம் உட்கார்ந்து உங்களுக்காக ஜெபித்து கொண்டிருக்கிறார் என்றால் எல்லா ஜெபங்களையும் ஒரே சாமியார் உட்கார்ந்து இந்த பிள்ளையை ஆசீர்வதிங்க ஆசீர்வதிங்கன்னு ஜெபங்களை சொல்லி சொல்லி கேட்கும்போது எவ்வளவு வல்லமை இருக்கும் என்பதை நீங்களே சிந்தித்து பாருங்கள் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். தெய்வ பிள்ளைகளே, மற்றுமாக நாங்கள் ஒரே ஒரு உதவி கேட்கிறோம். இந்த சேனலை தயவு செய்து பார்க்கிறவர்கள் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதை உங்களுடைய வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்ல, வாட்ஸ்அப் குரூப்ல, ஃபேஸ்புக்கில் நீங்கள் பகிரும்படியாக ஜெபிக்கிறோம். எங்க ஃபாதர்ஸ் இல்லைன்னா இதை நிப்பாட்டி விடுவாங்க என்று அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். ஏனென்றால் இவ்வளவு செலவு பண்ணிட்டு இது வளர்ச்சி அடையல அப்படி என்றால் இவ்வளவு current, net bill, computer, camera அப்படி என்று ஃபாதர்ஸ் வருத்தப்பட்டு நிப்பாட்டிடுவாங்க. அதனால் தயவுசெய்து இந்த உன்னத தெய்வ பணி இன்னும் வளரணும். அது உங்க கையால் வளரணும், உங்க ஆசீர்வாதத்தால் வளரணும், இன்னும் பல ஆத்துமாக்கள் ரட்சிக்கப்படணும் என்பதை நீங்கள் விருப்பப்பட்டால் இதை பகிருங்கள், இதை செய்யுங்க என்று அன்போடு வேண்டுகிறோம் தெய்வ பிள்ளைகளே. மற்றுமாக நாங்கள் உதவி செய்கிற ஏழை எளிய பிள்ளைகளுக்கு உங்களால் முடிந்த உங்களுடைய பிள்ளைகளுடைய பழைய ட்ரௌசர், பேண்ட், சட்டை, டிஷர்ட்டு இல்லை நோட்டு புஸ்தகங்கள் இது போல நிறையா இருக்கலாம். அது வேஸ்டாக கிடக்கலாம். பரணியில சொருவி வச்சிருப்பீங்க, தயவுசெய்து பீரோவில் சொருவி வச்சிருப்பீங்க. அதெல்லாம் எடுத்து வேஸ்டா கரையான் சாப்பிட்றதுக்கு பதிலாக எங்கள் பிள்ளைங்களுக்கு கொடுத்தால் நாங்கள் மிகவும் சந்தோஷப்படுவோம் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். உங்களுக்கு ஒரு வேளை வசதிகள் இருந்தால் இல்லை உங்கள் காரியங்கள் நிறைவேறினால் நாங்கள் உதவி செய்கிற பிள்ளைகளுக்கு, குடும்பங்களுக்கு கரண்ட் கிடையாது, அவங்களுக்கு ரோடு கிடையாது, குடிசைகள் தான். அந்த வீட்டில் ஒரு லைட் எரியணும் என்றால் சோலார் லைட்டு தான் எரிய முடியும். அது ஒரு 200 ரூபா 300 ரூபா இருக்கும். தயவுசெய்து உங்களால் முடிஞ்சால் ஒரு 2 சோலார் லைட்டு, 3 சோலார் லைட்டு வாங்கி உங்கள் குடும்பம், உங்கள் பேரால், உங்கள் குடும்பத்து பேரால் 4 வீட்டில் லைட் எரியட்டும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். மற்றுமாக தெய்வ பிள்ளைகளே, மிரக்கல் ஆயில் எவ்வளோ வலிகளை நீக்குகிறது, நோய்களை அகற்றுகிறது. கண்ணை தவிர்த்து எல்லா இடங்களிலும் வலிகள் இருந்தால், நோய்கள் இருந்தால், எப்படிப்பட்ட நோய்கள் இருந்தாலும் தயவு செய்து அதை வாங்கி 10 சொட்டு 20 சொட்டு அந்த வலிக்கிற இடத்துல நல்லா தினமும் தேய்ச்சிட்டு வாங்க. தலையில தேய்ங்க, பிபி சுகர் குறையும். சுடுதண்ணியில போட்டு ஒரு சொட்டு போட்டு குடிங்க, பிபி சுகர் குறையும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். மற்றுமாக ரத்தத்தின் விடுதலை ஜெப புத்தகம், இது 120 வருடங்களுக்கு முன்பதாக எழுதப்பட்ட புஸ்தகம். அந்த காலத்தில் நம்முடைய வீட்டில் அந்தோனியா தகடு, செபஸ்தியா தகடெல்லாம் இருக்கும். அதில் உள்ள கட்டு ஜெபங்கள், ரகசிய ஜெபங்கள், அது செய்வினை அகற்ற ஜெபம், சாத்தானை விரட்டுகிற ஜெபம், பல விதமான கட்டு ஜெபங்கள் இருக்கிறது. அந்த கட்டு ஜெப புத்தகத்தை வாங்கி தயவு செய்து பயன்படுத்துங்கள். வாழ்க்கையில வெற்றி அடையுங்கள்.